வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎலுக்கான ட்ரேடிங் விண்டோ ஓபன் பண்ணிட்டாங்க. இப்போ வேற அணிகளுக்கு தாவக்கூடிய முக்கியமான வீரர்கள் யார் யாரு அப்படின்றத பார்ப்போம். இந்த பட்டியல்ல முதல் இடத்துல இருக்கிறது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டன் சஞ்சு சாம்சன் தான். இவரை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ட்ரேட் செய்ய இருக்கிறதா தொடர்ந்து கூறப்பட்டு வருது. சஞ்சு சாம்சனுக்கும் ராஜஸ்தான் அணியோட சிறு உரசல் இருக்கிறதால அவர் சென்னை அணிக்கு செல்ல அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா வெங்கடேஷ் ஐயர். வெங்கடேஷ் ஐயர் நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. இதன் காரணமா அவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணில இருந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு செல்ல அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ஷர்துல் தாக்கூர். ஷர்துல் தாக்கூர் ஏற்கனவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடி இருக்காரு. அவரை லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி விடுவிச்சாங்க அப்படின்னா அவரை சிஎஸ்கே ட்ரேடிங் செய்ய முயற்சிக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்திய வேகபந்து வீச்சாளர் ஆல்ரவுண்டர் விருப்பங்களை மேம்படுத்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் அவரை வாங்குறதுக்கு முயற்சி செய்வாங்க. அடுத்ததா jaiswal. jaiswal போன்ற அதிரடி தொடக்க வீரரை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிச்சயமா விடுவிக்க மாட்டாங்க. அப்படி ஒருவேளை விடுவிச்சாங்க அப்படின்னா அவரை மும்பை இந்தியன்ஸ் அணி வாங்க முயற்சி பண்ணுவாங்க. ரோஹித் சர்மாக்கு அப்புறம் ஒரு வலுவான தொடக்க வீரர் தேவை அப்படின்றதுனால jaiswal மாதிரியான அதிரடி வீரரை ட்ரேடிங் செய்ய நினைப்பாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. அடுத்ததா ஷமி. காயங்கள் காரணமா முகமது ஷமி சமீப காலமா ஓய்வுல தான் இருக்காரு. ஆனா அவர் உடல் தகுதி பெற்றிருந்தா அவர் இந்திய அணியோட சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்கள்ல ஒருவராவே தொடர்வாரு. அவர் சிறப்பா செயல்பட்டா பஞ்சாப் அணிக்கு திரும்பவும் திரும்புறது உறுதியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான செய்தி வெளியாகி இருக்கு. அடுத்ததா லியாம் லிவிங்ஸ்டன். மிடில் ஆர்டருக்காக பெயர் பெற்ற லிவிங்ஸ்டன் ஆர்சிபில சரியா தன்னோட வேகத்தை கடைபிடிக்கல. மும்பை இந்தியன்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் போன்ற அணிகளுக்கு சுழல்பந்து வீச்சாளர் பவர் ஹீட்டர் தேவைப்படுறதுனால அவர் ஒரு முக்கிய வீரரா இருக்கக்கூடும்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இசான் கிசான். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில இடம்பெற்ற இசான் கிசான் கடந்த சீசன் சரியா விளையாடல. ஒருவேளை அவரை ஹைதராபாத் அணி விடுவிக்க நினைச்சாங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு அவர் திரும்பவும் செல்ல அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா கிளென் மேக்ஸ்வெல். கிளென் மேக்ஸ்வெல்லோட எதிர்காலம் பஞ்சாப் கிங்ஸ் அணியில நிச்சயமற்றதாவே தெரியுது. இருந்தாலும் சிஎஸ்கே மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் அவருடைய அனுபவத்திலும் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு ஆட்டங்களை முடிக்கும் திறனிலும் ரொம்பவே ஆர்வமா இருக்கிறதுனால இவரை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா வனிந்து ஹசரங்கா. தற்போது வனிந்து ஹசரங்கா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருக்காரு. அவரை அந்த அணி விடுவிக்க நினைச்சாங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஹசரங்காவை வாங்க ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஹைதராபாத் அணிக்கு ஒரு தரமான சுழல்பந்து வீச்சாளரும் பேட்டிங்லயும் பங்களிக்கக்கூடிய ஒரு தேவை அப்படின்றதுனால இவரை எடுக்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம் ஹைதராபாத் அணி. அதே மாதிரி டெவான் கான்வே, இவரை ஜிடி அணிக்கு கொடுத்துட்டு அங்க இருந்து ராகுல் டெவாட்டியா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இந்த ரெண்டு பேரையும் சிஎஸ்கே வாங்க போறதா தகவல் வந்தது. இப்போ கான்வேவை கே கே ஆர் அணிக்கு கொடுத்துட்டு அங்க இருந்து ரகுவன்ஷியை வாங்க சிஎஸ்கே முடிவெடுத்திருக்காங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.